இப்போ இது என்ன வருது?
iPhone 14 Pro Max.
iPhone 14 Pro Max best price.
யா,
TV குழுக்கள், இது வந்து டிக்டாக் போலோ, இது வந்து கூப்பன். அதாவது இந்த அரிக்கான் இது என்னன்னு சொன்னா மச்சான், 5000 ரூபாய்க்கு சாமான் வாங்கினா இந்த மாதிரி குழுக்கள் ஒன்று போடுறாங்க. உங்கள்கிட்ட விரிவாக சொல்லியிருக்கிற மச்சான். இது எப்போ நடக்க போகுதுன்னு சொன்னா, HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? செங்கலடியா மச்சான், செங்கலடி. அந்த பாரு, அதான் செங்கலடி பஸ் ஸ்டாண்டாம். இந்த பக்கத்தில் பாருங்க மச்சான், சிட்டி பஸ் இருக்கு, அடுத்தது பிரைவேட் பஸ் இருக்கு. அப்படியே நீட்டுக்கு போனால் பதுலையா, சரியா மச்சான்? அதாவது இஞ்சால பாரு பக்கத்தா சிக்னல் பக்கம், சிக்னல்லேருந்து இந்த பக்கம் போனால் மட்டக்களப்பம், அந்த பக்கம் போனால் வாழைச்சேனியா, அந்த ரோடு தான் மச்சான். சரியா? சிக்னலுக்கு இஞ்சால பக்கம் வரணும். பதுலையா மச்சான். என்ன மந்திரிக்க நம்ம ஒரு ப்ரொமோஷனா, சரியா மச்சான்? விளம்பரமா என்ன ஓப்பனிங் அஞ்சால பாரு, நம்ம JK vision தெரியுமா? நல்ல காலம் விளப்பாத்தம். சரி மச்சான், நம்ம JK vision வந்து எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க, எப்போ ஓப்பனிங் பண்ண போகிறாங்கன்னு தெரியுமா? வார மாதம், அதாவது 11ஆம் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டாம் மச்சான். என்னன்னு சொன்னால் நம்ம மக்களுக்காக நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க மச்சான். அதுவும் 3 விதமான சாமான் கொடுக்காங்களா மச்சான், சட்டப்படியான சாமான். அதை என்னன்னு நம்ம உள்ளுக்கு போய் ஒரு பார்ப்போமே, வாங்கலாம். பக்கத்தில் வெத்தில கடை இருக்கு, சரியா மச்சான்? ஓ மச்சான், நம்ம வாங்க மச்சான், JK விஷன்ல நல்லா போகுதா, மக்களுக்கு நல்லா பண்றாங்க மச்சான். வாங்க மச்சான். ஓ மச்சான், எதிர்பாருங்க சரியா? 11ஆம் மாதம் 2ஆம் தேதி வாங்க, நல்ல சர்ப்ரைஸ் பண்ண போறாங்களா நம்ம JK vision, சரியா? பிள்ளைகள் கேட்டுட்டு போறாங்க. என்னன்னு சொன்னா நம்ம JK விஷன்ல வந்து ஓப்பன் 2ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 9 மணி காலையில் 12 மணி வரையும் தான் கொடுப்பாங்களாம் மச்சான், சரியா? அதாவது 3 நாள் 4ஆம் தேதி வரை. வாங்க உள்ள போய் பார்ப்போம் மச்சான். இந்த அலையெல்லாம் பாருங்க, நல்ல இதெல்லாம் பாட்டு போட்டினே. பாட்டு போட்டியை விட அதை விட நம்ம வந்தவங்களுக்கு ஒரு வணக்கம் போடுறோம் இல்லையா? என்ன மாதிரி வணக்கம்?
வணக்கம்.
வணக்கம் மச்சான். இப்போ நம்மட போன் கடையில் வந்து எல்லா விதமான சாமான்கள் இருக்கு மச்சான். போன் மட்டும் இல்லை, கேமரா எல்லாம் வச்சுக்கல். அப்போ இது பாட்டு போட்டியெல்லாம் முன்னுக்கு சகலம் பக்கியல் என்ன வேணுமென்னா எடுத்துக்கொள்ளலாம்.
சகல
அது சரி மச்சான், இப்போ நீங்கள் இந்த ஓப்பன் பண்ணுறீர்கள், மக்களுக்கு எதுவும் விசேஷமாக கொடுக்க போறீங்களான்னு போட்டால் கேள்விப்பட்டு வந்திருக்கேன். அதை நம்ம மக்களுக்கு காட்டணுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக மச்சான். இது வந்து நம்ம மக்களுக்காக சர்ப்ரைஸ் பண்ணுற என்ன, இது எப்படி மச்சான் பண்ண போறீர்கள்?
முதலாவது ப்ரொமோஷனாக நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். குலுக்கல் முறையில் வந்து 3 பரிசுகள் வச்சுருக்கோம்.
குழுக்கள். 3 வரிசை. அப்போ இது என்ன வரிசை?
iPhone 14 Pro Max.
iPhone 14 Pro Max best price.
யா, இது first prize.
Second prize
Second prize வச்சுருக்கோம் வந்து கேலக்ஸியோட A07
A07 ரெண்டாவது ப்ரைஸ்ண்ணே.
இரண்டாவது பரிசு.
அது என்ன மேலுக்கு கேமரா.
மூன்றாவது பரிசு கேமரா. இது வந்து சிம் மாடல் கேமரா ஒன்று வச்சுருக்கோம் மூணாவது பரிசாக.
இது என்ன மச்சான் ஏகப்பட்ட கேமரா இருக்கு? இங்கே பாருங்க மச்சான், இது என்ன தேர்ட் ப்ரைஸு?
இது மூணாவது பரிசு.
தேர்ட் ப்ரைஸா மச்சான் பாருங்க, கீழே கிருகிற கேமரா, மேலுக்கு அங்கால இஞ்சால செவி மாயிருக்கு, நடுவில் நெத்தி கண் மாயிருக்கு, நல்ல கேமரா சரியா மச்சான். இதை மட்டும் போட்டுனாலே வெங்கால போனாலும் ஆக்கள் காட்டி கொடுக்குமா. இது வந்து மச்சான் எப்படி குலுக்கல் முறை செய்யணும்?
இது வந்து எந்த பொருளாக இருந்தாலும் 5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் இந்த வவுச்சரை கொடுப்போம்.
ஆஹா, அதாவது எந்த பொருளாக இருந்தாலும் 5000 ரூபாய்க்கு மேலே.
எந்த பொருளாக இருந்தாலும் 5000 ரூபாய்க்கு மேலே
ஆட்டா பரவாயில்ல மச்சான், இது ஐபோன் 14 Pro Max best price 5000 ரூபாய்க்கு எந்த பொருள் எடுத்தாலும்.
best price. எந்த பொருள் எடுத்தாலும்
அப்போ நாங்கள் 60,000 ரூபா 1 லட்சம் ரூபா போன் எடுத்தாலும் அதான் ப்ரைஸ் மச்சான்.
அதான் ப்ரைஸ். கேமரா இருக்குது, கேமராவும் எடுக்கலாம் நீங்கள். நிறைய பொருட்கள் இருக்குது,
இந்த கேமரா எல்லாம் இருக்குது, கேமரா எந்த பொருள் எடுத்தாலும் ஓகே.
அனைத்து விதமான கேமரா ஐட்டங்களும் இருக்குது, ஃபோன் ஐட்டம் இருக்குது, இங்கால பவர் பேங்க், ஹெட்செட் எல்லா ஐட்டங்களும் இருக்குது.
மச்சான் விளங்கிட்டு தானே உங்களுக்கு? இந்த அருகி 5000 ரூபாய்க்கு எந்த பொருள் எடுத்தாலும் மச்சான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு துண்டு தருவாங்க. பேரை போடுங்க, ஃபோன் நம்பரை போடுங்க, அட்ரஸை போடுங்க, குழுக்கு வாங்கலாம் மச்சான். இந்த ப்ரைஸுகள் விழுமா சரியா மச்சான்? விட்டுறாங்க நல்ல லாக்கம். கிட்டத்தட்ட இது வந்து 1 1.5க்குள்ள இருக்கு மச்சான். அந்த ஐபோன் 14 Pro Max இதுவும் எவ்வளோன்னு தெரியல, ஆனால் உங்களுக்கு தெரியும் தானே. இது என்ன கலர்ஸ் 07. அதே மாதிரி இது நல்ல காசா மச்சான். 3 ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம் இந்த குலுக்கல் முறையில். அடுத்தது இன்னொன்று இருக்கா மச்சான், டிக்டாக் முறை ஒன்று இருக்கான், அதையும் பார்ப்போம் எத்தனை ப்ரைஸ் தெரியும் மச்சான். அதான் இது இந்த பாருங்க, அதுவும் கலர்ஸ் A07. இது வந்து டிக்டாக்ல.
டிக்டாக், ஆமாம்,
டிக்டாக்னு சொன்னா மச்சான் அதை கொஞ்சம் கிட்ட விளக்கத்தை கேட்போம் நம்ம மச்சான், இது எப்படி ஆகுது?
எங்களுடைய பேஜ் இருக்குது, JK vision CCTV and mobile.
ஆஹா,
எங்களுடைய டிக்டாக் ஐடியை வந்து ஃபாலோ பண்ணி முதலாவது வீடியோவில் கமெண்ட் பண்ணுறாக்களுக்கு வந்து நாங்கள் அதில் தெரிவு செஞ்சு இந்த ரெண்டு பரிசுகளையும் கொடுக்க காத்திருக்கோம்.
அதாவது முதலாவது வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறாக்கள்னு சொன்னால் இப்போ ஏகப்பட்ட ஆட்கள் கமெண்ட் பண்ணுவாங்க, அதில் நீங்கள் தெரிவு செய்வீர்கள்.
ஆமாம் ஆமாம், அதில் நாங்கள் தெரிவு செய்வோம்.
அதை எப்படி தெரிவு செய்வீர்கள்?
தெரிவு செஞ்சு கமெண்ட்டை வந்து நாங்கள் ப்ரெஷ் பண்ணி இழுத்து விடுவோம்.
ஆஹா,
அது ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஸ்டாப் பண்ணுவோம்.
அப்படி மச்சான்.
ஆமாம்,
மச்சான் உங்களோட ஐடியா வேறு ஐடியா வந்தது. இந்த ரெண்டு பொருளும் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இந்த ஃபோனு, இந்த செகண்ட் ப்ரைஸ் இந்த பவர் பேங்க் அந்த இது மச்சான். என்னன்னு சொன்னால் டிக்டாக்கை உங்களோட ஃபாலோ பண்ணணும். என்னது கடுற பேர்?
JK vision
JK vision. அதை follow பண்ணுங்க மச்சான்.
CCTV and mobile
ஃபாலோ பண்ணி கட்டாயம் நீங்கள் கமெண்ட்ல அவங்க கூட JK vision என்னவோ நீங்கள் நன்றி என்று போடலாம். சரியா மச்சான்? எந்த வார்த்தையும் நீங்கள் போடலாம். கூட கடுற பேரையும் போட்டு என்னன்னு சொன்னால் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எப்படி விழுமன்னு சொன்னால் யோசிப்பியெல்லாம் நீ கிட்டத்தட்ட நம்ம போடுற வீடியோவுக்கு இவங்கட ஃபாலோ பண்ணி எத்தனை கமெண்ட் வருதோ, கிட்ட ஒரு 300 400 கமெண்ட் வருதுன்னு வைங்க மச்சான், 1000 வருதுன்னு வைங்க. அதை எப்படி தெரிவு செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் அந்த கமெண்டில் போன அப்படி டச் பண்ணி இப்படி இழுத்துடுவாங்களாம். அந்த விரல் எங்கே போய் டச் பண்ணுதோ அவருக்கு தானா அந்த கமெண்டில் கிடைக்குமா மச்சான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். சரியா? ரெண்டாவது முறையும் செய்வாங்களா அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸ் இது கிடைக்குமா? அதாவது என்ன பேர் இது?
power bank.
பாவர். சரியா மச்சான்?
இரண்டாவது பரிசாக பவர் பேங்க் கிடைக்கும்.
அப்போ நம்ம சொன்னது சரியானே?
அதே மாதிரி தான் மச்சான். இது இப்போ 2 ஐட்டம் செஞ்சிருக்காங்களா? ஓகே, இது இப்போ மூணாவது ஒன்று இருக்கு மச்சான். அது டிவியில் வருமா, குலுக்குவாங்களா? அது என்னன்னு பார்ப்போம். ரவுண்டா தெரியுது, 5 பொருள் இருக்கு மச்சான். எது சுற்றி அப்படி நிற்கிதோ அதில் வந்து அந்த 5 பொருட்களை கொடுப்பாங்களா? நான் பாருங்க, இது எப்படி கொடுப்பாங்கன்னு நம்ம கேட்போம். சரியா மச்சான்? சும்மா வந்து ஒரு ஆக்கள் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, இது எப்படி மச்சான் கொடுப்பீங்க?
5 விதமான வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ஓமோம்,
அன்றைய நாள் வந்து மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு மாத்திரம் நாங்கள் இந்த சக்கரத்தை நாங்கள் சுழல விட்டு இந்த மவுஸ் இருக்குது, இந்த மவுஸில் சுழல விடுவோம். சுழல விட்டுட்டு ஸ்டாப் பண்ணுற இது எதில் ஸ்டாப் ஆகுதோ அதை நாங்கள் வந்து பரிசாக கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கோம்.
அது சரி. அப்போ டிவியில் இல்லை மச்சான்.
கண்டிப்பாக.
அப்போ 5 ப்ரைஸ்ன்னு சொன்னால் இது என்ன சாமான் மச்சான் அது?
இது வந்து பவர் பேங்க்.
ஆஹா, அப்போ இது
இது வந்து ஸ்மார்ட் வாட்சும் இருக்குது, ஏர்போர்ட்டும் இருக்குது.
அது சரி. அப்போ இது தரமான சாமான் என்ன?
செட்டோட. ஆமாம்.
அப்போ இது ஹெட்ஃபோன். அப்போ இது கேபிள்ல மல்டி கேபிள்.
இது ஹெட்ஃபோன். ஓ, இது வந்து மல்டி கேபிள்.
அப்போ ஐபோன் சார்ஜர்லாம் அடிக்கலாமா?
கண்டிப்பாக எல்லா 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 மாடல் ஃபோனுக்கும் சார்ஜ் நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக அடிக்கலாமே. அப்போ இது
இது வந்து மொபைல் ஸ்டாண்ட்.
மொபைல் ஸ்டாண்ட் அப்படி நிப்பாட்டி போட்டு பார்க்குறது.
ஆமாம்,
அந்த ஸ்டாண்டா மச்சான். இது வந்து என்னன்னு சொன்னால் அந்த ஃபோனுக்கு மாத்திரம் என்ன, ஃபோன் எடுத்ததுக்கு தான் இது இந்த குலுக்கல் முறையை காட்டுவாங்கண்ணே.
ஃபோனுக்கு மாற்றோம். ஆமாம், இந்த குழுக்கள். ஆமாம்,
அது சரி மச்சான். அப்போ 5 பொருள் மச்சான் டிவியில் இருக்கு. அப்போ நமக்கு கொண்டு குலுக்க மாட்டேல.
அஞ்சையும் குளிக்கிறாதீங்க, ஒன்று தான் குளுக்கணும்.
அந்த அம்புக்குறி இருக்கு மச்சான் பாருங்க. அந்த அம்புக்குறி என்ன பொருளுக்கு நிற்கிதோ, இந்த கிடக்கிற இங்கிலீஷ் நமக்கு வாசிக்க தெரியாது.
இந்த இருக்கு பாருங்க,
எதுக்கும் குலுக்குங்க பாப்போம். நமக்கு கொண்டு பாப்போம் மச்சான், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நீங்கள் உங்களுக்கு
குலுக்கு மச்சான்.
குழுக்குங்க மச்சான்.
ஆ, நான் தானே கிளிக் பண்ணணும்.
நீங்கள் கிளிக் பண்ணுங்களேன். இல்லை கிளிக் பண்ணுங்க, அப்படி வச்சு கிளிக் பண்ணுங்க.
இந்த இருக்கு,
மச்சான் என்னன்னு சொன்னால் இவங்க கிளிக் பண்ணாங்கன்னு சொன்னால் நமக்கு கொஞ்சம் டவுட்டானே போயிடலானே. இப்போ வேற கஸ்டமர் தானா கிளிக் பண்ணணுமா? எதை கிளிக் பண்ணணும் இஞ்சாலையே?
இங்கால
இதில் மவுஸை வச்சு கிளிக் பண்ணுங்க.
அந்த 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 முக்கோணத்தை கிளிக் பண்ண தெரிய.
இந்த அம்புக்குறியில வந்து இந்த மவுஸ் இதுலயும் அம்புக்குறி வரும்.
அந்த கொஞ்சம் பொறுங்க, நான் ஆட்டுறேன்.
ரைட்
அந்த போகுது கையை பார்த்தீங்களா மச்சான்? இதை பிடிச்சி நீங்கள்
ரைட்,
ஆமாத்துங்க.
அப்படி அமர்த்துங்க. அண்ணா சுத்துது பாருங்க மச்சான், சுத்தி தானா நிற்கிறது தான் உங்களுக்கு அந்த பொருளை கொடுப்பாங்களா? இது மறுபடியும் தானே.
ஸ்மார்ட் வாட்ச்.
ஸ்மார்ட் வாட்ச் தான்ப்பா.
ஆஹா,
இது என்ன ஞாபகம் மந்திரிக்கு மச்சான்?
மச்சான் வந்து சுத்தி விட்டுருக்காரு ஸ்மார்ட் வாட்சுக்கு.
இப்ப குளுக்குனதுக்கு இது கிடைச்சிருக்கு மச்சான்.
ம், ஆமா, இதுதான் இந்த பரிசுகள்லேயே வந்து விலை மதிப்பானது.
இது நல்ல மதிப்புள்ள விலையே பாருங்க மச்சான். நம்ம டிவியில குளுக்குனா இந்த பொருள் ஒன்று கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி நீங்களும் வந்து கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா அது சுத்தும். எந்த 5 பொருளில் எது கிடைக்குதோ அதை உங்களுக்கு தருவாங்களா மச்சான். இது நீங்க போன் வாங்கி ஆகணும். சரியா மச்சான்? ஓப்பன் பண்ணி பார்ப்போமே என்ன பொருளாண்டு. நம்ம எடுத்த பொருளை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் மச்சான். இங்கே பாருங்க, அங்கேயும் அது இதுக்குள்ளால வெட்டணுமா? ம், ஸோ இங்கே பாருங்க மச்சான், நமக்கு விழுந்த ப்ரைஸை. எத்தனை கவர் இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அதோட இந்த பாட்ஜி. சட்டப்படி சாமான் மச்சான். அதோட இந்த இது காதுக்குள்ள அடிக்கிற ப்ளூடூத்து.
ஆமாம்.
இங்கே பாருங்க மச்சான், இது கிடச்சிருக்கு. எப்படி பெஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு மச்சான். மச்சான், நம்ம செங்கலடிக்கு வாங்க மச்சான். பதுளை, பதுளைண்டா பதுளை ரோட்டு அங்கே இருக்கு மச்சான். பதுளை டவுனுக்கு போகிறது சரியா சந்தியில் இருக்கு, சிக்னலில் இருக்கு. மூணு விதமாக போட்டுக்காங்க மச்சான். இது ஒரு டிவி குலுக்கல், இது வந்து டிக்டாக் ஃபாலோ, இது வந்து கூப்பன். அதாவது இந்த அரிக்கான். இது என்னன்னு சொன்னா மச்சான், 5000 ரூபாய்க்கு சாமான் வாங்கினா இந்த மாதிரி குலுக்கல் ஒன்று போடுறாங்க. உங்கள்கிட்ட விரிவாக சொல்லியிருக்கிற மச்சான். இது எப்போ நடக்க போகுதுன்னு சொன்னா வார மாதம், அதாவது 11ஆம் மாதம் 2ஆம் தேதி 2025, முடிவு 4ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. சரியா மச்சான்? நம்ம JK விஷன்ல போட போகிறாங்க மச்சான். புது கடையாம் இது, புது போன் கடையா மச்சான், ஓப்பனிங்காம். சரியா? புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்களாம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். இது என்ன டைமுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னா மச்சான், காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரை மதியம். அதுக்கு அங்கால உள்ளுக்கு எடுக்க மாட்டாங்களா, வாங்க வாராக்களை எடுப்பியல்ல. அப்படித்தானா மச்சான்? நம்ம JK vision. அதாவது நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பின்னால் நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காங்க. தேவையான அள்ளிட்டு போகலாம்.
கண்டிப்பாக.